நான் ஏதாவது ஒரு வில்லேஜ்ல போயிட்டு எனக்கான உணவு நானே உ- அஹ் விளைய வச்சு சாப்பிடணும். ஏன்னா யாரையும் நம்ப முடியாது, இந்த மாதிரி ஒரு சூழல். ஸோ தொண்ணூத்தி ரெண்டுல தர்மபுரியில வந்து நிலம் வாங்கி செட்டில் ஆகி அங்கே வந்து முதல்ல அஹ், தண்ணி இல்லாத இடம். ஸோ நீர் இல்லாம எப்படி வாழணும், இல்லை குறைந்தபட்ச நீர்ல எப்படி வாழணும், இதை நான் கத்துக்கிட்டேன். அஹ் நீர் அஹ், சேமிப்பு, மண்ணரிப்பு தடு தடுப்புதல் எப்படி, அஹ், விதைகள் எல்லாம் போய் சேகரிச்சு நர்சரியில செடி வளர்க்கறது, இது எல்லாமே வந்து செஞ்சு கத்துக்கினது. அப்பெல்லாம் இந்த அளவுக்கு எங்கேயுமே பயிற்சியும் இல்லை. ஸோ தானா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கத்துக்கினது. ஆஹ் இதுல எல்லாத்துலயுமே வந்து முக்கியமா இப்போ என்னுடைய இது வந்து சரி ஒரு கிராமத்துல போய் வாழறோம், சிட்டி கூட எனக்கு பெரிய கனெக்ஷன் ஒன்றும் தேவையில்லை அப்படின்றது மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மேல நம்மள வந்து பைத்தியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்கன்னு உறுதியாச்சு. பட் என்னுடைய வீடு எப்படி இருக்கணும், ஸோ என்னுடைய மைண்ட்ல என்ன இருந்ததுன்னா, நம்ம நாட்டுல இருக்கிற சாதாரண மக்கள் எப்படி வாழ்றாங்க அந்த மாதிரி நம்ம வாழ்ந்து பார்த்தாதான் அவங்களுடைய ஆஹ் கஷ்டம்னு சொல்லுவாங்க எல்லாருமே. பட் நான் வந்து சுகம்னு சொல்லுவேன். ஏன்னா அது உழைப்பு, நல்லா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அழகா வேலை செஞ்சு படுத்தீங்கன்னா உனக்கு எதுவுமே தேவையில்லை, தானா தூக்கம் வரும். காலையில எந்திரிச்சா ஃப்ரெஷ்ஷா அப்ப நம்ம வந்து இருட்டான உடனே ஒரு ஏழரை எட்டு மணிக்கு தூங்கிடுவோம். காலையில தானா மூணு மூன்றரைக்கு தானா முழிப்பு வரும். இந்த சைக்கிள்ஸ் வந்து எவ்வளவு ஒரு முக்கியமா இருந்தது நம்மளுடைய பாடி ஹெல்த்துக்கும் மைண்ட் ஹெல்த்துக்கும். இதெல்லாம் அப்புறமா தெரிய வந்தது. அதப்போ ஆட்டோமேட்டிக்கா, because அது அவ்வளவுதான் தூங்க முடியும், இதுக்கு மேல என்ன பண்றது ஒண்ணு. ரெண்டாவது காலையில போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். தண்ணி எடுத்துட்டு வரது ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்துல, அது வெயில்ல ஏன் செய்யணும்? மூணு மணிக்கு ஆரம்பிச்சுட்டா ஏழு மணிக்குள்ள முடிஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப் அதை வச்சுதான் வீடு கட்டுவாங்க. நம்ம இந்தியால மட்டும் இல்ல, உலகம் முழுக்க எங்கே எது இருக்குதோ அதை வச்சுதான் வீடு கட்டுறாங்க. ஸோ அங்கே வந்து கல்லும் மண்ணும் இருக்கு. ஸோ அந்த கல்லு வெளி பக்கம் வச்சிருவாங்க, மண் உள் பக்கம். கையிலே அப்படியே அந்த பிசுக்கி செவரு வைப்பாங்க. வச்சு இப்போ அந்த மாதிரி வீட்டில தான் நாங்க இப்போ கிட்ட கிட்ட முப்பத்தஞ்சு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல வந்து எந்த விதமான ஒரு இன்டர்வென்ஷன் நாங்க பண்ணல. ஒரு பெல்ட் பீம் போடணுமோ எதுவுமே பண்ணல. நார்மலா எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஆஹ் கரையான் வரும், அதை வராம இருக்கும்போது வரும்போது என்ன பண்ணணும்? நார்மலா என்ன பண்ணணும்னா, எல்லாம் செவருக்கு மேல கல் வச்சிருவாங்க, கல்லுக்கு மேலதான் மரம் இருக்கும். அந்த கல் எல்லாமே வெள்ளை அடிச்சிருவாங்க சுண்ணாம்புல. ஸோ கரையை ஏறணும்னு நம்ம கண்ணுக்கு தெரியும். அது அப்போ வந்து கிளீன் பண்ணிக்க வேண்டியது. That is how people protected their houses. ஒரு கேப் இருக்கும், செவுத்துக்கும் ரூஃப்க்கும் ஒரு சின்ன கேப் இருக்கும். அதுல இருந்து நல்ல பல்லி எல்லாம் வரும். இது எல்லாமே தான் சேர்ந்து தான் நம்ம வாழணும். அது எல்லாமே பயந்துட்டு நம்ம ஃபுல்லா மெஷ் போட்டு ஒரு என்ன சொல்றது ஜெயிலுக்குள்ள நம்ம வாழக்கூடாது. ஸோ இதெல்லாம் கத்துக்கினது. மெயினா இன்னொரு முக்கியமான இது வந்து ஆஹ் நாங்க அங்க ஆஹ் அந்த இடத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் ரூஃப் போட்டு வாழ ஆரம்பிச்சோம். அப்படியே ஸ்லோவா மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம், அப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டி பண்ண வேண்டியது வந்துச்சு. வாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அங்க போகும்போது வெளியே கட்டில் போட்டா போதும், இருட்டு, அதனால பூச்சின்ற பிரச்சனையே இல்லை. அப்புறம் கொசுன்றதே இல்லை, என்னைக்குமே ஒரு கொசு கிடைச்சது இல்லை. வீட்டுல வந்து எங்க அம்மா அப்பா எல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாய்லெட் கட்டணும். சும்மா டூ பிட் லாட்ரின்னு தான் சொல்லுவாங்க, அந்த ரெண்டு பிட்ஸ் இருக்கும் அந்த டாய்லெட். அதுக்கப்புறமா கொசு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது வரைக்கும் நாங்க வந்து ட்ரை டாய்லெட் அப்படின்றத நாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு குழி இருக்கும், இந்த குழியில டாய்லெட் உட்காந்துட்டோம்னா மண்ணு போட்டு மூடிடுவோம். இதுதான் நம்ம வரைக்கும் இருந்தது. இந்த வெட் டாய்லெட் பண்ண உடனே கொசு வர ஆரம்பி- அப்போ எனக்கு வந்து ஒரு இது, எங்க இந்த கொசு வந்துருச்சுன்னா, ஓ இது நாமளே உருவாக்குனது. ஸோ இந்த கொசுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல மைக்ரோ கிளைமேட் அழகா கிரியேட் பண்ணி கொடுத்துடுறோம் செப்டிக் டேங்க்ன்ற பேர்ல. அதனால அது நிறைய வளருது. அதே மாதிரி ஈக்கள், இப்போ மாடு இருக்கு ஆடு இருக்குன்னா ஈ இருக்கும் அப்படின்றது இருக்கு. ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்றது? இது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல எதுவுமே இல்லை, ஏன்னா நான் மட்டும்தான் இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் இல்லை. இது ஒன்னொன்னு ஆட் பண்ணும்போது ஒரு ஒரு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு கொசுனா கஷ்டம், ஈனா கஷ்டம், ஒன்னு ரெண்டு அதுவும் இருக்க வேண்டியது இடத்துல இருக்கட்டும். பட் அதுவே நிறைய பெருகும் போது அது வந்து நார்மல். இது வந்து எல்லாரோடைய வாழ்வுல இது ஒரு இரிட்டேஷன். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், இது எல்லாமே வந்து நிறைய யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி படிச்சு சிம்பிளா நம்மளுடைய ட்ரெடிஷன்ல வந்து சுண்ணாம்பு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மாடு சாணம் போடுற இடத்துல ஒரு வீக்லி ட்வைஸ் லைட்டா சுண்ணாம்பு தூவிட்டோம்னா ஈக்கள் பெருகிறது இல்லை. டாய்லெட்ல டெஃபினெட்லி இந்த வெட் டாய்லெட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம், ஏன்னா அது இருந்தா பிரச்சனை தான். ஸோ ட்ரை டாய்லெட் மட்டும்தான். என்னுடைய ஸ்கூல்ல ஃபுல்லாவே அந்த உணர் கழிவறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ரெண்டு சேம்பர் கட்டியிருப்போம். அதுல ஒரு சேம்பர் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இன்னொரு சேம்பர் யூஸ் பண்ணுவோம். ஃபுல்லான சேம்பர் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறமா நம்ம பின்னாடி ஒரு ஓப்பனிங் வச்சிருப்போம். அதுல இருந்து எடுத்தோம்னாக்கா நல்ல அழகான உரம். அதை எடுத்து நம்ம வந்து காட்டுல போட்டு காய்கறி தோட்டத்துல எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலி நம்மளுடைய எல்லாருடைய கழிவு வந்து திருப்பி மண்ணுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு இயற்கையான சூழல்ல ஒரு காட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விலங்கும் அங்கேருந்து உணவு எடுக்கும், அங்கே கழிவு திருப்பி கொடுக்கும். அது வந்து சைக்கிள்ல அது வந்து பிளக்இன் ஆயிடுது. Nutrients don't go out of that cycle. But மனிதர்கள் மட்டும்தான் என்ன பண்றாங்க, உணவு வந்து மண்ணுல இருந்து எடுத்து கழிவு நீருக்கு கொடுத்துடுறோம். ரெண்டுமே மாசுபடுது. இது வந்து டீக்ரேட் ஆயிடுது, அது வந்து பொல்யூட் ஆயிடுது. ஸோ இந்த லைஃப் அப்படின்றது இப்ப நீங்க வந்து ஒரு மரபு வீடு, ஒரு ட்ரெடிஷ்னல் லைஃப் ஸ்டைல் போனோம்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்கு. இயற்கை கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டு நிறைய ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் நம்ம வந்து நமக்குள்ள மாத்தணும். ஸோ மண்ணு வீடு கட்டிக்கலாம், ஆனா அது மண்ணு வீட்டுல வாழ்றதுக்கான ஆஹ் மண்ணு மேல இருக்கிற பிரியமான ஒரு மனசு நம்ம உருவாக்கணும். இல்லைன்னா நம்மளால அது வந்து it's a Fars அப்படின்னு சொல்றது ஒரு ஆஹ் ஒரு ஒரு நடிப்பு அது. ஆமா, நான் எல்லாருக்காக நான் வந்து நான் மண் வீட்டுல வாழ்றேன் அப்படின்னு நான் சொல்றேன், ஆனா எனக்கு மற்ற ஃபெசிலிட்டி தான் அதே மாதிரி வேணும்.
ஸோ அந்த இதெல்லாமே கொஞ்சம் சேலஞ்ச். முக்கியமா இப்ப நம்ம தண்ணி யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த ஒரு ஆராய்ச்சியில வந்து ஒரு கழிப்பறை same but no septic tank, உள்ளுக்குள்ள ஒரு ஒன்றரை அடிக்கு மட்டும் நம்ம பள்ளம் நோண்டுவோம். இந்த நம்மளுடைய டாய்லெட் தனியா, பாத்ரூம் கிச்சன் வாட்டர் வந்து தனியா, அது வந்து டைரக்டா நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா மெயின் திங்ஸ் சோப் எப்படி யூஸ் பண்ணணும், நம்மள வந்து இயற்கையா சோப் நம்ம நம்ம செஞ்சு நம்மளே யூஸ் பண்ணிடணும். அப்புறம் வந்து அதுக்கான ஆஹ் இப்ப நார்மலா டாய்லெட்ஸ்க்கு நம்ம என்ன அந்த ஹார்பிக்கு இதெல்லாம் அதெல்லாம் பயங்கர விஷமான பொருட்கள், நமக்கும் அது சரியில்லை. பட் அது வந்து அதுல போட்டோம்னாக்கா, ஸோ இந்த சுழற்சி எப்படி வேலை செய்யுது இயற்கையில எல்லா சுழற்சிகளும் நுண்ணுயிர்களுடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. ஸோ நம்மளுடைய கழிவு வந்து ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் அங்க வரும்போது நாங்க வந்து தோட்டத்துல தான் டாய்லெட் போயிட்டு இருந்தோம். போய் ஒரு களைக்கொத்து எடுத்து சின்னதா ஒரு பள்ளம் பண்ண டாய்லெட் உட்காந்து மண்ணை மூடிட்டு வந்துருவோம். அப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் திருப்பி நோண்டி பார்த்தா கிடையாது. நிறைய ஆராய்ச்சி பண்ணேன், டெஸ்ட் பண்றதுக்கு நாங்க ஒரு மூணு கல் வச்சுட்டு வருவேன், இன்னைக்கு இங்கதான் பண்ணுது, எத்தனை நாளைக்கு அப்புறமா வந்து அது மக்குது, என்ன ஆகுது, ஏன்னா இதெல்லாம் யாருமே ஆராய்ச்சி பண்றது, நம்ம நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தான் பண்ணி ஆகணும். ஸோ பார்த்தா அது கிடைக்கிறது இல்ல. So that means something is eating it up. நம்ம மேலே வச்சிருந்தா மேபி ஈ சாப்பிடுது இது சாப்பிடுதுன்னு சொல்லிக்கலாம், உள்ளுக்குள்ள மண்ணுக்குள்ள மூடின அப்புறம் என்ன சாப்பிடுது, அண்ட் ரொம்ப சீக்கிரமா அது வந்து காணாம போயிடுது. ஸோ நுண்ணுயிர்கள் மண்ணில் நிறைய இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுன்னா இந்த ட்ரை டாய்லெட்ல வந்து சாடஸ்ட் போட சொல்லுவாங்க, இல்லைன்னா இந்த காயர் பித்து போட சொல்லுவாங்க, இலை தலை போட சொல்லுவாங்க. இப்போ எங்களுடைய இடத்துல இலை தலையும் இல்லை, அவ்வளோ வளர் இந்த வறட்சி. அண்ட் எதுவுமே சாடஸ்ட்னா காசு போட்டு தான் வாங்கணும், எங்ககிட்ட காசும் இல்லை. நம்ம வந்து ஜஸ்ட் இப்பதான் அந்த லைஃப் ஸ்டைல்ல உள்ள போறோம். அப்பா அம்மா எல்லாம் கும்பிட்டு ஆளை விடு சாமி, நீ என்ன வேணா பண்ணு, எங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்காதேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பண வசதி இல்லை. ஸோ எதெல்லாம் நம்ம மினிமைஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இதுதான் என்னுடைய ஆராய்ச்சி ஃபுல்லா இருந்தது. ஸோ அதுல இருந்து தான் இந்த நம்ம இப்போ யூஸ் பண்ற ட்ரை டாய்லெட். மண்ணு போட்டா மண்ணுக்குள்ள இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாம் சாப்பிடுது. திருப்பி நீங்க வாரும்போது மண்ணு ரொம்ப அழகான நல்லா ஸ்மெல் இருக்கும். அதே நான் சொல்றேன், நீங்க வந்தீங்கன்னா வார பார்க்கலாம். ஒரு டைம் நாங்க வாரிட்டு இருக்கும்போது ஆர்கிடெக்சர் காலேஜ்ல இருந்து ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. அவங்க வந்து பதினோரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து காலையில இது சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வேலை ஆரம்பிச்சிட்டோம். ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். வந்துட்டாங்க. என்ன செய்றீங்க? நாங்க இங்க எரு வாழ்றோம் அப்படின்னு சொன்னோம். நாங்களும் நிக்கிறோம், அவங்களும் வரிசையில நின்றாங்க. பாண்டில் பாஸ் பண்ணி அப்படியே போட்டாச்சு. அதுக்கப்புறமா எல்லாருமே உட்காந்து பேசும்போது அது என்ன எருவு அப்படின்னு கேட்டாங்க.
அப்போ உண்மையை சொல்ல வேண்டிய சூழல் வந்துருச்சு. சொன்னேன், இந்த மாதிரி நாம வந்து கம்போஸ்டிங் டாய்லெட்டுங்க. ஹியூமன் ஷிட்டா அது? ஏ, நீங்க ஹியூமன் ஷிட் வார வச்சிட்டீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. நான் சொன்னேன், என்ன இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா? When you were passing it on, did you get any bad smell? இல்ல. மனசுல ஏதாவது தோணுச்சா, ஐயோ இது என்ன ஒரு மாதிரி அழுக்கா இருந்தது? இல்ல, எது மேல மண்ணு மாதிரி தான் இருந்தது. அப்புறம் எதுக்கு இது? Just because you know it. நான் ரொம்ப மைண்ட்ல தான் இத்தனை பிரச்சனையும் இருக்கு நமக்கு. அதுக்கப்புறமா உட்காந்து பேசி they were very amazed. But நான் நாங்களும் வந்து என்னன்னா, this is the thing, most of the problems are in our mind. So இது எஸ்பெஷலி இது வந்து இந்த டிஸ்கஸ்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா, சில பொருட்கள் மேல நம்ம வந்து அதை ஒரு மாதிரி அசிங்கம் நினைக்கிறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய மைண்ட் செட்ல ஒரு மிகப்பெரிய பங்கு டிஸ்கஸ்ட் அண்ட் கஷ்டம், பிசிக்கல் கஷ்டம். ஸோ நம்மளுடைய வாழ்வை வாழ்க்கையை நம்ம மாற்ற விரும்புறோம் அப்படின்னாக்கா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நம்மளுடைய பாடியை யூஸ் பண்ண கத்துக்கணும். சரி, பிசிக்கலி நம்ம வந்து யோகா பண்ணலாம், நல்லா உணவு சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். பட் நீங்க உழைப்பு, அந்த வேலை, ஓகே யோகா பண்ணும்போது you get some exercise, but when you work you also create something. ஏதாவது ஒன்று உருவாக்குறீங்க நீங்க.